தனி வட்டி கணக்குகள் எப்படி ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரூபாய் 68,000க்கு ஆண்டு வட்டி 16 2/3% 9 மாதங்களுக்கு தனி வட்டி என்ன? ரூபாய் 68,000க்கு ஆண்டு வட்டி 16 2/3% 9 மாதங்களுக்கு தனி வட்டி என்ன? இப்போ நம்ம பொதுவாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும் தனி வட்டிக்கான formula PNR by 100, principal and nature of period rate of interest divided by 100. இப்போ நம்ம கணக்கில் என்ன டேட்டா கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்துக்கலாம். இப்போது பிரின்சிபல் வேல்யூ எவ்வளோ கொடுக்குறாங்க? அசல் வந்து 68,000 ரூபான்னு சொல்கிறாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம் என்ன சொல்கிறாங்க? 16 2/3%. எவ்வளோ நாட்களுக்கு? 9 மாதங்களுக்கு. இப்போது இது போல் கணக்கில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த 16 2/3 அப்படிங்கிறத நம்ம 16 2/3ன்னு எடுத்து எழுதினாலும் ஓகே, இல்லை முன்னாடியே 16 2/3 எப்படி எழுதலாம்? 16 × 3 48 + 2, அப்போது 50/3, 50/3 நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? அதை தான் இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதுபோல் 9 மாதங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு பொதுவாக வட்டி வீதம் எப்படி கொடுப்பாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ 16 2/3% அப்படின்னா அந்த வட்டி வந்து ஒரு வருஷத்துக்குள்ள வட்டி, ஆண்டு வட்டி வீதத்தில். சரிங்களா? ஆண்டு வட்டி வீதத்தில் அப்படிங்கும்போது ஒரு வருஷத்துக்குரிய வட்டி தான் அது. அப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? 9 மாதங்களுக்கு தான் கேட்குறாங்க. அப்போ இது போல் கணக்குக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை நம்ம 12 மாதத்துக்கு கண்டுபிடிச்சிட்டு 12 மாதத்துக்கு இப்போது கண்டுபிடிச்சிட்டு அதை 12ஆல் வகுத்தோம்னா ஒரு மாதத்துக்குள்ள இன்ட்ரெஸ்ட் கிடச்சிரும். அப்போ 9ஆல் பெருக்கணும். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? 9/12 அப்படின்னு எழுதிக்கலாம். 9/12 ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், நமக்கு தேவையானது 9 மாதத்துக்கானது போதும். சரிங்களா? எதனால் 9/12 அப்படின்னு எழுதுறோம்னா, இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு 1200 ரூபாய் வட்டி அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வட்டி வரும்? 100 ரூபாய் வரும். ஏன்னா 12ஆல் வகுத்துக்கணும். திரும்ப 9 மாதத்துக்கு வேணுங்கிறப்போ 9ஆல் பெருக்கிக்கலாம். அப்போ 9/12. இது போல் மாதங்களுக்கு கேட்கும்போது நம்ம இது போல் பயன்படுத்திக்கலாம். இப்போ கணக்கில் பார்க்கலாம். இப்போ பிரின்சிபல் வேல்யூ எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 68,000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எடுத்து எழுதிக்கலாம். பெருக்கல் வட்டி வீதம் 16 2/3 இன்ட்டு வருடங்கள் வந்து 9/12. 9/12 அடித்தோம்னா என்ன எழுதிக்கலாம்? 3ஆல் வகுத்தோம்னா 3 3 12, 3 3 9, 4 3 12, அப்போ 3/4 அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்ததாக 68,000 இந்த 16 2/3 எப்படி எழுதிக்கலாம்னு சொன்னோம்னா 50/3 அப்படின்னு எழுதிக்கலான்னு ஏற்கனவே பார்த்துருந்தோம். அப்போ அப்படி எழுதிட்டோம்னா இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோக்கும் அடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ 3ஆல் 680 இருக்குது. 3ஆல் இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் அடிச்சிடலாம். சரிங்களா? 50/3, 3/4, இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் அடிச்சிடலாம். 4க்கும் 680க்கும் அடித்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது 170 முறை கிடைக்கும். அப்போ மீதி இருக்கக்கூடியது என்னென்னு பார்த்தோம்னா, மீதி இருக்கக்கூடியது 170 பெருக்கல் 50. மீதி இருக்கக்கூடியது 170 பெருக்கல் 50. நம்ம பெருக்கணும்னா என்ன கிடைக்குங்க? 17 × 5 85, 2 0 போட்டோம்னா 8500 அப்படிங்கிறதா நமக்கு சரியான விடை. 8500 அப்படிங்கிறது சரியான விடை. இப்போது இதே மெத்தட் தான் இந்த பக்கமும் நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். 50/3, 3/4. இப்போது ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை சிம்பிளிஃபை பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டைரெக்டாக ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போதே 68,000 பெருக்கல் 50/3 இன்ட்டு 3/4ன்னு எழுதிக்கலாம். இந்த ரெண்டு ஜீரோக்கும் ரெண்டு ஜீரோ அடிச்சுக்கலாம். 3க்கு 3, 4ஆல் அடித்தோம்னா 170 முறை. இப்போது ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் நம்ம சிம்பிளிஃபை பண்ணி வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம், நமக்கு டைம் சேவ் ஆகும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கணக்குகள் எல்லாமே கடந்த ஒரு 5-6 வருடங்களில் TNPSC போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்ட முக்கியமான கணக்குகள் தான். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே இந்த மெத்தட்ஸை தான் பெரும்பாலும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கணக்கு என்னன்னு பார்த்தோம்னா, ரூபாய் 7500க்கு 8% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டியை காண்க. ரூபாய் 7500க்கு 8% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டியை காண்க. இப்போ நமக்கு டேட்டா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அசல் 7500 ரூபாய், வட்டி வீதம் rate of interest 8%, nature of period எவ்வளோ காலங்கள் சொல்கிறாங்க? ஒரு வருடம் 6 மாதங்கள், ஒரு வருடம் 6 மாதங்கள். இப்போது நமக்கு ஃபார்முலா தெரியும், PNR by 100. அப்போ பிரின்சிபல் வேல்யூ 7500 பெருக்கல் நேச்சர் ஆஃப் பீரியட் எவ்வளோ நாளுங்க? 1.5 வருஷம். அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 8%. என்ன டேட்டா கொடுத்துருக்காங்களோ எடுத்து ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கிறோம், டிவைடட் பை 100. இப்போ என்னென்னா இந்த ரெண்டு ஜீரோவுக்கும் இந்த ரெண்டு ஜீரோவுக்கும் அடிச்சிடலாம். அப்போ மீதி இருக்கக்கூடியது நமக்கு 75, 1 1 1/2ங்கிறத எப்படி எழுதிக்கலாம்? 3/2ன்னு எழுதிக்கலாம், இன்ட்டு 8. இந்த ரெண்டுக்கும் இந்த 4க்கு அடித்தோம்னா 4 2 8, 4 முறை. அப்போ மீதி இருக்கக்கூடியது நமக்கு என்னது? 75 பெருக்கல் 3 பெருக்கல் 4. மீதி இருக்கக்கூடியது 75 பெருக்கல் 3 பெருக்கல் 4. இப்போ பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 900ங்கிறது தான் நமக்கு ஆன்சராக கிடைக்கும். சரிங்களா?
பெருக்கணும்னா நமக்கு கிடைக்கக்கூடியது 900 அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சர். அப்போது ரூபாய் 7500க்கு 8% ஆண்டு வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டியை காண்க அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் வரணுங்க? 900 அப்படிங்கிறது தான் சரியான விடை. இப்போ ஃபார்முலாவே இல்லாமல் நம்ம எப்படி கணக்கு போடலாம், அதாவது ஃபார்முலா இல்லாமல் shortcut ஆக ஏதாவது போடலாமான்னு பார்த்தோம்னா, இப்போ ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான் 8% வட்டி வீதம்னாலே 100 ரூபாய்க்கு 8 ரூபாய் வட்டின்னு அர்த்தம். எவ்வளோ நாளைக்குன்னு பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு. சரிங்களா? எவ்வளோ நாளைக்கு? ஒரு வருஷத்துக்கு. 8%னா 100 ரூபாய்க்கு 8 ரூபா. அப்போ 100 ரூபாய்க்கு 8 ரூபா. அப்போ 1000 ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? 80 ரூபா. அப்போ 1000 ரூபாய்க்கு எவ்வளோக்கு வரும்? 80 ரூபா. 7000 ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? அப்போ 7ஆல் பெருக்கிட்டோம்னா 7 × 80 560 ரூபா. 7000 ரூபாய்க்கு 560 ரூபா. நம்ம ஆனால் எவ்வளோ கேட்குறாங்க? 7500 ரூபாய்க்கு கேட்குறாங்க. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? அசல் 7500 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னொரு 500 ரூபாய்க்கு நம்ம பார்க்கணும். 7000 ரூபாய்க்கு இங்கே 1000 ரூபாய்க்கு 80 ரூபா. அப்போ 500 ரூபாய்க்கு எவ்வளோங்க வரும்? 1000 ரூபாய்க்கு 80 ரூபானா 500 ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? 40 ரூபா. சரிங்களா? 1000 ரூபாய்க்கு 80 ரூபா அப்படின்னா 500 ரூபாய்க்கு 40 ரூபா. அப்போ மொத்தமாக 7500 ரூபாய்க்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம்? இந்த 560ஐயும் 40ஐயும் நம்ம மொத்தமாக 7500 ரூபாய்க்கு வேணுங்கிறதால 560ஐயும் 40ஐயும் கூட்டிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது 600 ரூபாய். இது எவ்வளோ நாளைக்கு? ஒரு வருஷத்துக்கு. ஆனால் கணக்கில் என்ன கேட்குறாங்க? கணக்கில் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு வருடம் 6 மாதங்களுக்கு கேட்குறாங்க. ஒரு வருடம் 6 மாதங்களுக்கு கேட்குறாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு 600 ரூபா. இப்போ 6 மாதம்னா அரை வருடம். அப்போ அதில் பாதி 6 மாதத்துக்கு கிடைக்கும். அப்போ 300 ரூபா. அப்போ 600 கூட்டல் 300 900 ரூபாங்கிறது தான் சரியான விடை. 600 கூட்டல் 300 900 ரூபாங்கிறது சரியான விடை. நம்ம ஃபார்முலா படி போட்டாலும் எப்படி போட்டாலும் நமக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன்ஸ் ஒரு சிலருக்கு ஃபார்முலா மெத்தட் ஈஸியாக இருந்தால் அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை shortcut ஆக ஃபார்முலா இல்லாமல் போடுற மெத்தட் ஈஸியாக இருந்தால் இதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் எந்த மெத்தடில் போட்டாலும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். இங்கே ஃபார்முலா மெத்தடில் ஃபாலோ பண்ணிவிட்டு எக்ஸாமில் போயிட்டு ஃபார்முலா இல்லாமல் ட்ரை பண்ணோம்னா நமக்கு குழப்பத்தை தான் தரும். சரிங்களா? நமக்கு எந்த மெத்தட் நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதே மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த கணக்கு, ரூபாய் 20,000க்கு 5% ஆண்டு வட்டி வீதத்தில் 3 மாதங்களுக்கு தனி வட்டி யாது? ரூபாய் 20,000க்கு 5% ஆண்டு வட்டி வீதத்தில் 3 மாதங்களுக்கு தனி வட்டி யாது? இப்போது ஃபார்முலா நமக்கு PNR by 100ங்கிறது தெரியும். அப்போ அசல் 20,000 ரூபாய், அசல் 20,000 ரூபாய், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம் 5%. எவ்வளோ நாட்களுக்கு? 3 மாதங்களுக்கு. எவ்வளோ நாட்களுக்கு? 3 மாதங்களுக்கு கேட்குறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான் 3 மாதங்கள்னு வந்தால் அதை எப்படி என்ட்ரி பண்ணிக்கலாம்? 3/12. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள், நமக்கு தேவையானது 3 மாதங்களுக்கு தான். அப்போ வருஷத்துக்கு வரக்கூடிய வட்டியை 12ஆல் வகுத்து 3ஆல் பெருக்கணும்னா நமக்கு 3 மாதங்களுக்கு உள்ள வட்டி கிடைச்சிரும். அதுதான் நம்ம 3/12 அப்படின்னு எழுதிக்கிறோம்.
அப்போது அசல் 20,000 ரூபாய், நேச்சர் ஆஃப் பீரியட் 3/12, 3 மாதங்கள்ங்கிறத 3/12ன்னு எழுதிக்கிறோம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 5%. அப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு இப்படி தான் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோக்கும் அடிச்சிடலாம். 3/12, 1 3 3, 4 3 12. சரிங்களா? அப்போ மீதி இருக்கக்கூடிய நமக்கு 200 பெருக்கல் 1/4 பெருக்கல் 5. மீதி இருக்கக்கூடியது 200 பெருக்கல் 1/4 பெருக்கல் 5. அப்போ ஒரு நாள் 4, 50 4 200. அப்போ மீதி இருக்கக்கூடியது 50 இன்ட்டு 5. மீதி இருக்கக்கூடிய நமக்கு 50 பெருக்கல் 5 மட்டும். அப்போ 50 இன்ட்டு 5 250 அப்படிங்கிறதான் சரியான விடை. 50 பெருக்கல் 5 250 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக ஃபார்முலா இல்லாமல் இந்த கணக்கு எப்படி ஆன்சர் பண்ணலான்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே சொன்னது போல தான் 5% வட்டி வீதம் அப்படின்னா 100 ரூபாய்க்கு 5 ரூபாய். எவ்வளோ நாட்களுக்கு? ஒரு வருஷத்துக்கு. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஒரு ஆண்டிற்கு 100 ரூபாய்க்கு 5 ரூபாய் அப்படின்னா 1000 ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? 50 ரூபாய் வரும். வருஷத்துக்கு 100 ரூபாய்க்கு 5 ரூபாய் அப்படின்னா 1000 ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? 50 ரூபாய் வரும். 10,000 ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? 500 ரூபாய் வரும். 10,000 ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? 500 ரூபாய் வரும். அப்போ 20,000 ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? 1000 ரூபாய் வரும். அப்போ 20,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் வரும். இது எவ்வளோ நாளைக்கு இந்த வட்டி எல்லாமே? ஒரு வருஷத்துக்கு. ஆண்டு வட்டி வீதம் தான் கொடுப்பாங்க. நமக்கு வட்டி வீதம்னு கொடுத்தாலே அது ஆண்டு வட்டி வீதம் தான். நமக்கு கேட்டிருக்கிறது 3 மாதத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்போது ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதம்னு பார்த்தோம்னா 12 மாதம். அப்போ கிடைச்சிருக்கக்கூடிய வட்டியை 12ஆல் வகுத்தோம்னா ஒரு மாதத்துக்குள்ளது கிடைச்சிரும். அதை 3ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 3 மாதத்துக்குள்ளது நமக்கு கிடைச்சிரும். அப்போ 1000 ரூபாயை 12ஆல் வகுத்து 3ஆல் பெருக்கணுங்கிறது பதிலாக 3/12 அப்படின்னு போட்டுக்கலாம். 12ஆல் வகுத்து 3ஆல் பெருக்கலாம். அல்லது 3 மாதங்கிறத கால் வருடம்னு கூட நம்ம டைரெக்டாக எழுதிக்கலாம். ஃபார்முலாவிலும் சரி இப்போவும் சரி கால் வருடம் அப்படின்னு கூட நம்ம எழுதிக்கலாம். அப்போ இந்த இடத்த 3/12 மென்ஷன் பண்ணுறதுக்கு பதிலாக 3 மாதம்னா கால் வருடம் தானே, 3 மாதம்னா கால் வருடம். அப்போ அந்த இடத்துல 1/4 அப்படின்னு கூட போட்டுக்கலாம். டைரெக்டாகவே 1/4ன்னு கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா 3 மாதங்கள்ங்கிறது கால் வருடம். அதனால் அப்போ 3/12 போட்டோம்னா 1/4 வரும். அப்போ 1000 4ஆல் வகுக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது 250 ரூபா அப்படிங்கிறதான் தனி வட்டி. ரூபாய் 20,000க்கு 5% ஆண்டு வட்டி வீதத்தில் 3 மாதங்களுக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி எவ்வளோன்னு பார்த்தோம்னா 250 ரூபா அப்படிங்கிறதான் சரியான விடை. Thank you.